TubeTamil வணக்கம். இன்றைய தலைவர் பிரான்சினுடைய புதிய பிரதமர் பிராங்கோ பெய்ரோ. இவருடைய பிரச்சனையும் இதை எப்படி கையாளப் போகின்றார் என்பதும் நாம் அறிய வேண்டிய முக்கிய விடயமாகும். உதாரணமாக பிரான்சிய அரசியல் வரலாற்றில் 62 வருடங்களுக்கு பின்னதாக அந்த நாட்டினுடைய பாராளுமன்றம் நம்பிக்கையில்லா பிரேரணையினால் கவிழ்க்கப்பட்ட பின்னர் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பிரான்சிய அதிபரினால் முன்மொழியப்பட்டு இருக்கின்ற பிரதமர் தான் பிராங்கோ பெய்ரோ. இவர் முன்னால் இருக்கின்ற சவால்கள் என்ன, இவரை பதவிக்கு கொண்டு வந்திருப்பதன் தொழில்நுட்பம் என்ன என்பதுதான் கேள்வி. உதாரணமாக நம்மிடையே ஒரு கருத்து இருக்கின்றது, வள்ளுவருக்கு எதிரான ஒரு சமுதாயமாக Tamil சமுதாயம் இருக்கின்றது. உதாரணமாக வள்ளுவர் குறிப்பிடுவார், திணை துணை நன்மை செய்தாலும், ஒரு திணை அளவு கடுகளவு நன்மை செய்தாலும் அதை பனை போல போற்றி உறவு காண வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் திணை துணை உடன்பாடு இல்லாவிட்டாலும் பனையளவு நன்மைகளை செய்ததையெல்லாம் மறந்து அவர்களை ஒதுக்கி புறந்தள்ளி பிளவுபட்டு ஒரு சமுதாயத்தினுடைய அழிவிற்கே காரணமாக இருக்கின்ற தமிழர்களினுடைய அரசியல் கொள்கையும் சிந்தனைகளும் மாற்றமடைவதற்கு பிராங்கோ பெய்ரு நியமனம் முக்கிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அதிபர் எமானுவல் மேக்ரான் இவருடைய கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இழந்துவிட்டது. இந்த நிலையில் கடும்போக்குவாதிகள், மத்தியதர அரசியல்வாதிகள், அதுபோல சோசலிஸ்டுகள் அனைவரையும் இணைத்து மில்லியோ கட்சி என்று கூறப்படுகின்ற சூழல் மாசுபடுவதை தடுக்கின்ற கட்சியையும் சேர்த்து இவருடைய நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபரை பொறுத்த வரையில் அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின் பிரகாரம் ஓர் பிரதமரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் பிரான்சை பொறுத்த வரையில் கடந்த 10 வருட காலமாக நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடிகளினுடைய பின்னிலையில் இவரை நியமித்திருக்கின்றார் பிரான்சிய அதிபர். உடனடியாக 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை இவர் தயாரித்தாக வேண்டும். இது பலத்த நெருக்கடிக்குரிய விடயமாகவும் பிரான்சினுடைய அரசியல் வரலாற்றிலே மிக தவறான ஒரு திசையில் பிரான்சிய அதிபர் தன்னுடைய நாட்டை கொண்டோடி இருப்பதன் விளைவாக இந்த பெரும் சிக்கலுக்குள் வந்து சிக்கப்பட்டு விட்டார்கள். இதிலிருந்து மீட்பதாக இருந்தால் கருத்து முரண்பாடுகளை முதலில் களைதல் வேண்டும். கருத்து முரண்பாடுகள் இருந்தால் அதை நீங்கள் அப்படியே வைத்திருக்கலாம். ஆனால் நாட்டை காப்பாற்ற வேண்டியது அல்லவா முக்கியம் என்கின்ற நிலையில் இந்த இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. நமக்கு நாடு முக்கியம் அல்ல, நம்முடைய கருத்து முரண்பாடும் தனி மனித குற்றஞ்சாட்டல்களுமே முக்கியம் என்று நாட்டினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கின்ற ஒரு நிலை உள்ள இனங்கள் சிந்தித்து பார்ப்பதற்கு இந்த இடம் வசதியாக இருக்கின்றது. எனவே கருத்து முரண்பாடு கண்ட அனைவரும் ஒன்றுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இன்றைய தலைவராகிய பிரான்சிய பேரூனுடைய நியமனம் Tamil மக்கள் அறிய வேண்டியதும், குடும்ப வாழ்க்கையில் புலம்பெயர் நாடுகளில் அண்ணன் தம்பி சகோதரம் என்று உறவே இல்லாமல் பிளவுபட்டு கிடக்கின்ற நமது மக்கள் ஒன்றை நினைக்க வேண்டும். ஒரு வீதம் நம்மோடு இணக்கப்பாடு இருக்குமாக இருந்தால் முதலில் அந்த ஒரு வீதத்துடனான உறவை காண வேண்டும். இது இலங்கை தீவிலும் Tamil சிங்கள முஸ்லிம் மக்கள் ஒரு விதமான இணக்கப்பாடு இருந்தால் அதை அழிக்காமல் அதிலிருந்து முன்னேற வேண்டும். அதுதான் நாட்டை பாதுகாக்கும் வழி என்பதற்கு பிரான்ஸ் உதாரணமாக இருக்கின்றது. அதனுடைய பின்னணிகளை தான் இப்பொழுது சுருக்கமாக பார்க்க போகின்றோம். எமானுவேல் மேக்ரங்கினுடைய ஆட்சியில் பிராங்கோ பெய்ரு ஆறாவது பிரதமராக நியமனம் பெறுகின்றார். 7 வருடங்களில் ஆறாவது என்றால் அந்த நாட்டில் ஆட்சியை நடத்த முடியாத குழப்பம் இருப்பதன் அடையாளமே இதுவாகும். ஐரோப்பாவினுடைய பொருளாதாரத்தில் இரண்டாவது இடம் பிடித்திருக்கின்ற பிரான்ஸ் ஐரோப்பிய பொருளாதாரம் அதற்கு துணையாக இருக்கின்ற காரணத்தினால் தான் தப்பி பிழைத்திருக்கின்றது என்பது முக்கிய விடயமாகும். 10 வருட காலமாக பிரான்சிய பொருளாதாரம் மோசமான நெருக்கடியில் இருக்கின்றது. அதை தீர்க்க முடியாமல் தடுமாறுகின்றார் பிரான்சிய அதிபர். இதனால் இணக்கமில்லாத அனைவரும் இணக்கப்பாடொன்றை எட்டி தொட்டிருக்கின்றார்கள். இவருடைய வரவு எமானுவேல் மேக்ரோங்கிற்கு இன்னொரு வீழ்ச்சியாக அமையும். பிரான்சிய அதிபர் நாட்டை கொண்டு செலுத்துகின்ற முறையிலிருந்து மாறுபட்டு புதியதொரு முறைக்குள் இவர்கள் நுழைகின்றார்கள். கோடைகாலம் நடைபெற்ற பிரான்சிய பாராளுமன்ற தேர்தலில் அந்த நாடு அரசியல் ரீதியாக பெரும் பிளவுபட்ட நிலையில் இருக்கின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணையின் பின்னதாக சோசலிச அணி, சூழல் பாதுகாப்பு அணி, கடும்போக்கு அணி, அதுபோல சோசலிச அணி என்பவற்றின் ஊடாக சட்டத்தினுடைய நிர்பந்தத்தின் பிரகாரம் இப்பொழுது ஒரு புதிய பிரதமர் வந்திருக்கின்றார். இது ஒரு பெரும் கூட்டணி என்று வர்ணிக்கப்படுகின்றது. சூழல் பாதுகாப்பு கட்சி கூறுகின்ற பொழுது பிரான்சிய அரசியலை பார்த்து இந்த உலகம் சிரிப்பாய் சிரிக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றது. ஆனால் புதிய வரவு செலவு திட்டம் வருவதும் இப்பொழுது ஒரு பிரதமர் நியமிக்கப்பட்டிருப்பதும் பிரான்சினுடைய பொருளாதாரத்தில் சம்பளம் கொடுக்க முடியாத நிலை, ஓய்வூதியம் வழங்க முடியாத நிலை போன்ற பலத்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஒரு தீர்வும் இந்த நத்தார் காலம் மகிழ்ச்சியாக செல்வதற்கும் இந்த இணக்கப்பாடு உதவும் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு பட்ஜெட் இணக்கப்பாடு இல்லை, ஆனாலும் இணக்கத்தை எட்டி தொட வேண்டும். இயல்பு வாழ்க்கை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. சம்பளங்கள் ஒழுங்காக வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. நிதி நிறுவனமாகிய மூடியினுடைய மதிப்பீட்டின்படி பிரான்சினுடைய கடன் வலு திறன் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. A2-இலிருந்து A3க்கு வீழ்ச்சி கண்டுவிட்டது. இதிலிருந்து எப்படி பிரான்சை காப்பாற்றுவது? இதற்கு முன்னர் ஆட்சி நடத்திய மிச்சேல் பெர்னியரனுடைய சரிவிற்கு பின்னர் இவர் வந்திருக்கின்றார். இதை காப்பாற்றுவதற்கு இவர் முயற்சி எடுப்பார். கிரேக்கத்தில் இது போன்ற சம்பவம் நடைபெற்றது. இன்று வரை கிரேக்கத்தை சரியான முறையில் காப்பாற்ற முடியவில்லை. இத்தாலியில் இது போன்ற சம்பவம் நடைபெற்றது. இன்று வரை இத்தாலியை காப்பாற்ற முடியவில்லை. இப்பொழுது பிரான்சில் நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய தென்புலத்தில் யூரோ நாணயத்தை கொண்ட 17 நாடுகளும் மிகப்பெரிய பொருளாதார தள்ளாட்டத்தில் இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்கு பின் ஐரோப்பாவினுடைய ஏற்றுமதிகளுக்கான வரிகள் உயர்வடைய போகின்றன. பொருளாதார சமரசம் இல்லாமல் போகின்ற காரணத்தினால் அடுத்து வருகின்ற சூறாவளியை தாங்குவதற்கு பிரான்ஸ் இப்பொழுதே தயாராக வேண்டும். 62 வருடங்களுக்கு பின்னதாக பிரான்சினுடைய பாராளுமன்றம் ஒன்று நம்பிக்கையில்லா பிரேரணையில் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தில் மொத்த ஆசனங்களினுடைய எண்ணிக்கை 574, 331 வாக்குகள் ஆளும் பாராளுமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று வழங்கப்பட்ட காரணத்தினால் புதிய ஒருவர் பிரதமராக வந்திருக்கின்றார். இவரை ஏற்கத்தான் வேண்டும் இமானுவேல் மேக்ரோன். அரசியல் அமைப்பினுடைய 49 மூன்றாவது பிரிவின்படி அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உடனடியாக தயாரிக்கத்தான் வேண்டும். பொதுத்துறைக்காக செலவிடும் பணம் பிரான்சில் ஏறத்தாழ மிக மிக குறைவாக இருக்கின்றது. இதற்கு என்ன செய்யலாம்? உடனடியாக வரியை உயர்த்தல் வேண்டும். 60 பில்லியன் யூரோக்கள் பொதுத்துறைக்கான பணத்தில் வெட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. இதனால் வெளிநாட்டவர்கள், அகதிகள் பெரும் பாதிப்பை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எமானுவேல் மேக்ரோங்கிற்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவு கிடையாது. எனவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆதரவுடன் தான் அவர் நடக்க வேண்டி இருக்கின்றது. இந்த இடத்தில் நாங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், இன்றுள்ள பொருளாதார நெருக்கடிகளிலும் ஏற்றுமதி வருமானத்தில் நடைபெறுகின்ற போட்டா போட்டிகள் காரணத்தினாலும் டிஜிட்டல் மயமாக்கல் உலகத்தில் பழைய முறையில் ஏற்றுமதியில் ஏகாதிபத்தியம் வகிக்க முடியாத இழப்பு ஏற்பட்டதனாலும் உலக வர்த்தகத்தில் சீனா பெரும்பங்கை உறிஞ்சி எடுத்துவிட்ட காரணத்தினாலும் ஐரோப்பிய நாடுகள் முன்னே போல செழிப்பாக இல்லை. இதனால் அதிருப்தியை கோரி கட்சிகள் அதிகாரத்திற்கு வருகின்றன. அந்த அதிருப்திகளை பாராளுமன்றத்தில் பிரதிபலிக்கின்றன. ஆனால் யதார்த்தம் என்பது அப்படி செய்ய முடியாது. இன்றுள்ள பொருளாதார நிலையில் வேறு ஏதோ ஜுனிக்கான ஒரு புதிய முறையை கண்டுபிடித்தாக வேண்டும். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இந்தியாவிற்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதில் ஓரளவு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவுடனான பொருளாதார கொள்கையில் டொனால்ட் ட்ரம்புடன் அவர் இணக்கப்பாடை காண்பேன் என்று கூறினாலும் கூட காண முடியாத சூழ்நிலை தான் இருக்கின்றது. எனவே குடும்ப ரீதியாக ஒற்றுமை இல்லையா? ஒரு சில விடயங்களில் ஒற்றுமை கண்டு ஒருவருடைய பொறுப்பை கேட்க வேண்டும். நிறுவனங்கள் குழப்ப நிலை அடைந்திருக்கின்றதா? அங்கு தகுதியுள்ள ஒருவருடைய சொல்லை விருப்பம் இல்லாவிட்டாலும் கேட்டு தொடர்ந்து முன்னேற வேண்டும். அதுபோல பிரான்சினுடைய பாராளுமன்றமும் இப்போது இருக்கின்ற பிராங்கோ பெய்ரு கருத்தை கேட்டு தொடர்ந்து முன்னேறி செல்லாவிட்டால் இன்னொரு கிரேக்கமும் இன்னொரு இத்தாலியுமாக இன்னொரு பிரான்ஸ் வந்து சேரும். இதிலிருந்து பிரான்ஸ் தப்பி பிழைக்காவிட்டால் அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரித்து மேய்ந்து விடுவார் ஐரோப்பாவை என்பதுதான் முக்கியமாகும். எனவே இன்றைய தலைவரனுடைய பிரச்சனையும் அதை அவர் எப்படி தீர்க்க முயற்சி எடுக்கின்றார் என்பதற்கான ஒரே ஒரு அடிப்படை காரணம் வள்ளுவர் சொன்னதுதான், தினை துணை நன்மை செய்தாலும் அதை பனை துணையாக கருதுங்கள். பனை அளவு நன்மை செய்தால் திணை அளவாக கருதி விடாதீர்கள். ஒரு இடத்தில் நமக்கு இணக்கப்பாடு இருக்குமாக இருந்தால் அவர்களுடன் பேசுங்கள், அதை இரண்டு வீதமாக மாற்றுங்கள். வீணாக குற்றம் சுமத்தி குறைபாடுகளையே பேசி அழித்து விடாதீர்கள். 2025 பாரதூரமான ஓர் ஆண்டாக இருப்பதனால் தமிழ் மக்கள் தங்களுக்குள்ளே முரண்பாடுகள் இருந்தாலும் அதை ஒரு பெட்டியில் போட்டு மூடி பரணில் வைத்துவிட்டு முரண்பாடு இல்லாத சின்ன விடயங்களில் இருந்து புதியதொரு கலாச்சாரத்தை ஆரம்பிக்காவிட்டால் வெற்றி பெற முடியாது என்பது பிரான்ஸ் தரும் பாடமாக இருக்கின்றது. இன்றைய தலைவர் 73 வயதுடைய பிராங்கோ பெய்ரு என்ன செய்ய போகின்றார் பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இன்றைய தலைவர் என்கின்ற தொடருக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.